ராமேஸ்வரத்திலிருந்து அனைத்து மீனவ குடும்பங்களும் படகுகளில் சென்று மிக விரைவில் கச்சத்தீவில் தஞ்சமடையும் போராட்டம், இந்திய அரசு உடனடியாக தலையிட வேண்டும் என தமிழக மீனவர்கள் தெரிவிப்பு என்பதாக இந்த செய்தி இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களை பார்க்கலாம். கச்சத்தீவில் தஞ்சமடையும் மாபெரும் போராட்டத்தை நடத்த உள்ளதாக தமிழக மீனவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அத்துமீறி மீன்பிடி ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ராமேஸ்வரத்தில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை போராட்டம் ஒன்றும் அங்கு இடம்பெற்றிருக்கிறது. ராமேஸ்வரத்தில் இந்த போராட்டம் நடைபெற்ற நிலையில் ஏராளமான மீனவர்கள், கைதான மீனவர்களின் குடும்பத்தினரும் இங்கே பங்கேற்றிருந்தார்கள். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடி ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டில் கடந்த 9ஆம் தேதி 30 மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் பயணித்த 4 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இவர்களை விடுவிக்க கோரி நேற்று தினம் ராமேஸ்வரத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை போராட்டத்தின் போது கருத்து வெளியிட்ட தமிழக விசைப்படகு மீனவ சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜேசுராஜா கருத்து தெரிவிக்கையில், நடுக்கடலில் இலங்கை கடற்படையால் மீனவர்கள் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அதிகமாக நடைபெற்று வருகிறது எனவும், இலங்கையில் சிறைகளில் தவிக்கும் மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை விடுவிக்க கோரியும் பாரம்பரிய கடல் பகுதியில் இலங்கை கடற்படையின் பிரச்சனையின்றி மீன்பிடிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து மீனவ குடும்பத்தினர் படகுகளில் சென்று கச்சத்தீவில் தஞ்சமடையும் போராட்டம் நடத்த உள்ளோம் எனவும் விரைவில் அதற்கான திகதி அறிவிக்கப்படும் என்றும் அவர் நேற்று முன்தினம் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். இதற்கு வடக்கு கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். அது தொடர்பான செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் வருகிறது. நீங்கள் நுழைந்தால் பிடிக்க நாங்கள் முழு ஆதரவு, தமிழக மீனவர்களுக்கு வடமாகாண கடல் தொழிலாளர் இணையம் எச்சரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பது நாங்கள் காணலாம். நாட்டின் சட்டத்திட்டங்களை பற்றி தொடர்ந்தும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த மீன்பிடியில் ஈடுபடுகின்ற இந்திய மீனவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஆதரவை வழங்குவோம் என்பதாக இந்திய மீனவர்களின் மனிதநேயத்தோடு செயல்பட வேண்டும் எனவும் வடமாகாண கடற்தொழில் இணையத்தினுடைய மன்னார் மாவட்ட தலைவர் ஆண்டனி சங்கர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மன்னாரில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர்கள் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார்கள். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த நிலையில் 47 இந்திய மீனவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கடற்படையினால் கைது செய்யப்பட்டார்கள். குறித்த கைதுக்கு எதிராக இந்தியாவில் பாரிய அளவில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு தயாராகி வருகின்றன. இன்று மட்டுமல்ல, காலம் காலமாக இலங்கை கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து எமது மீனவர்களின் பெறுமதியான மீன்பிடி வலைகளை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டுக்கும் இறையாண்மை இருக்கிறது. குறித்த இறையாண்மையை யார் மீறுகிறார்களோ அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை இந்திய மீனவ சங்கங்கள் அல்லது மீனவ அமைப்புகள் கடைபிடிக்கவில்லை. அதற்கு எதிர்பாராக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை எமது இலங்கை எல்லைக்குள் அத்துமீறி நுழைகின்ற நிலையில் கடற்படையினால் கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் இந்திய எல்லைக்குள் வைத்தே அவர்கள் இலங்கை கடற்படையினால் கைது செய்வதாக குற்றம் சுமத்துகிறார்கள். தயவு செய்து அரக்கத்தனமாக படகுகளுடன் எங்கள் கடல் எல்லைக்குள் நுழையாதீர்கள். நாங்களும் இந்த கடலை நம்பி வாழ்கின்றோம். எனவே எங்களையும் வாழ விடுங்கள். கோடிக்கணக்கான பெறுமதியான கடல் வளங்களையும் மீன்பிடி உபகரணங்களையும் இழந்து கொண்டிருக்கின்றோம் என்பதாகவும் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக உள்நாட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு தற்போது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருகின்றோம். எமது வாழ்வாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம். கடற்தொழில் அமைச்சர் கூறியது போலும் தயவு செய்து இலங்கை கடற்பரப்புகள் வராதீர்கள். இலங்கை கடற்பரப்பில் நுழைந்தால் உங்களை கைது செய்வதில் எவ்வித மாற்றமும் இல்லை. அத்துமீறி நுழைகின்ற இந்திய மீனவர்களை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்கின்ற கடல் தொழில் அமைச்சுக்கும் இலங்கை கடற்படைக்கும் நாங்கள் பூரண ஆதரவை வழங்குவோம் என்பதாகவும் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக செய்திகளும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இன்று தினம் மற்றும் ஒரு தகவலும் பத்திரிகைகளுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். குறிப்பாக இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்துவது எமக்கு பெரும் சவால், வடக்கு கடற்படை கட்டளை தளபதி என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினக்குரல் பத்திரிகை தலைப்பிடுகிறது. இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல்களை கட்டுப்படுத்த எங்களால் அவர்களை கைது செய்ய மட்டுமே முடியும். அவர்களை கைது செய்து மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கடற்தொழில் நீரியவளத்துறையிடம் கையளிப்பதோடு எங்கள் கடமை முடிந்துவிடும் என வடக்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் புத்திக லியனகமகே தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை கடற்படை முகாமில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர்கள் இந்த விடயங்களை கூறுகிறார்கள். இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை கட்டுப்படுத்துவது எமக்கு சவாலானது. கடற்படை படகுகளுக்கான எரிபொருள் அதிக அளவில் தேவைப்படும். அதனால் எரிபொருள் சிக்கலை எதிர்கொள்கின்றோம். எனவே கடற்படையினர் ஒரு டோரா படகில் போனால் இந்திய மீனவர்கள் 50 முதல் 100 படகுகளில் பெருமெடுப்பில் வருவார்கள். கடற்படையின் படகினை கண்டதும் இந்திய எல்லைக்குள் ஓடிவிடுகிறார்கள். எங்களால் துரத்தி பிடிக்க முடிந்த அளவு படகையும் மீனவர்களையும் கைது செய்கின்றோம். எங்களால் மீனவர்களை கைது செய்ய மட்டும்தான் முடியும். கைது செய்தவர்களை சட்டத்தின் நிறுத்த கடற்தொழிலாளர் நீரில் வளத்துறையிடம் ஒப்படைப்போம். எனவே அதனை மட்டுமே கடற்படையால் செய்ய முடியும். இந்திய மீனவர்கள் விடயத்தில் அரசாங்கத்துக்கு எந்த அழுத்தமும் தருவதில்லை என்பதாக கடற்படையினுடைய வடமாகாண தளபதி தெரிவித்த விடயங்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.